ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தன் போய் சொன்னா இடுப்பை வலிக்குதுன்னா இப்ப என்னங்க செய்யணும்? இடுப்பை வலிக்குதுன்னா சரி, அதுக்கு என்ன மருந்து வைத்தியம் அது பண்ண. அவர் சொன்னா, அந்த டாக்டர் கேட்கிறாரு, இடுப்புல இந்த இடத்துல இருக்கு வலிக்குதா? ஆமா. அது அப்படியே நடு முள்ளுக்கு வருமே. அடே ஆமா சார், அப்படிதான் வருது, நீங்க மருந்தை எழுது. இரியா, அப்படியே மேலே ஏறி இங்க வருதா? அவர் அப்படியே சொல்றாரு. ஆமா சார், அதே மாதிரிதான் வருது, மருந்தை எழுதுங்க சார். இரியா, அப்படியே வந்தா கையில இறங்குமே, இறங்குதா சார்? அதே மாதிரிதான் சார் இறங்குது, மருந்து சொல்லுங்க சார். இரியா, எனக்கும் அதே மாதிரிதான் ஒரு பதினஞ்சு நாளா இருக்கு, வரியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலூருக்கு போவோம்னா. அப்பதான் இவன் தெரிஞ்சுக்கிட்டான், அவர் வேலூருக்கு போறதுக்கு துணை தேடிக்கிட்டு இருக்கிறார். சில டாக்டர்கள் அப்படி இருக்கிறது உண்டு. ஆனா நாம என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர்களை குறை சொல்றது நமக்கு ஒரு பழக்கம், அது சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு புது கவிதை ஒருத்தன் இருக்கான் சார் டாக்டர்களை பத்தி. நல்ல வேளை டாக்டர் நம்ம டாக்டர் இல்லை, இருந்திருந்தாருன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எப்படா சொல்றது இதுன்னு. நம்ம அது மாதிரி உயர்ந்த டாக்டர்களை சொல்லலை, சும்மா சொல்றோம். ஒருத்தன் ஒரு புது கவிதை எழுதியிருக்கான். உடம்பு சரியில்லையா, அலட்சியமா இருந்துராதே, உடனே டாக்டர்கிட்ட போ. டாக்டர் பொழைக்க வேண்டாமா? டாக்டர் நிறைய மருந்து எழுதி கொடுப்பார், வாங்காம இருந்துராத. மருந்து கடைக்காரர் பொழைக்க வேண்டாமா? வாங்கிட்டமே மருந்துங்கிறதுக்காக நீ தின்னு தொலைச்சிடாத, நீ பொழைக்க வேண்டாமான்னு எழுதியிருக்கான். அதாவது கேவலப்படுத்துறதுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாம அதை டாக்டர் என்ன பண்ணாரு, உட்கார்ந்து டாக்டர்களை பற்றி சொல்லும் போது ரசிக்கிறார். நான் அதுக்கு தான் சொன்னேன், எல்லாவற்றையும் பார்த்து ரசிக்கிற மனம் நமக்கு வரணும். எல்லாவற்றையும் ரசிக்கிற மனம் வந்துட்டுதுன்னா கோபதாபம் இல்லை, பகை இல்லை, சண்டை இல்லை. ஒருத்தர் பாருங்க, ஒருத்தரை எப்படியெல்லாம் வேகப்படுத்துறான். எனக்கு பைபாஸ் ஆபரேஷன் ஆச்சு. பைபாஸ் ஆபரேஷன் பண்ணி வீட்டில் வந்து இருந்தேன் சார். ஒரு ரெண்டு மாசம் ஓய்வா இருந்தேன். ரெண்டு மாசத்துக்கு பிறகு வெளியில கிளம்பி வர்றேன். எங்க வீட்டில இருந்து நாலாவது வீட்டில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரு வந்து என்னை பார்க்கவே இல்லை. ஆப்ரேஷன் பண்ணி வந்திருக்கோம், வந்து பார்க்கணும் இல்லைன்னா ஒரு ஆறுதல் சொல்லலாம், வரல. நான் நினைச்சேன், ஏன்டா இந்த ஆள் வரவே இல்லை, யாரோ வந்து பார்க்கறான், அவர் வரலையே, தினம் காலையில் பார்க்குற ஆள் வராமல் இருந்துட்டாரே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ரெண்டு மாசத்துக்கு பிறகு இறங்கி இப்படி நடந்து போறேன், பின்னாலேயே வந்தார் அவர். ஐயா அப்படின்னாரு. ஐயா வாங்க. என்ன உங்களுக்கு ஏதோ ஆப்ரேஷனா? ஆமா ஆப்ரேஷன் ஆச்சு. இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நம்பாதீங்க என்ன.
ஏய் நல்லா இருக்கியா? ஆனா நம்பாதீங்க, நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரிதான் கும்பகோணத்துல ஒருத்தருக்குன்னு, ஐயையோ கும்பகோணத்துல ஒருத்தருக்குன்னா அவன் எதில் கொண்டு முடிப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னா, இல்லைங்க நல்லா இருக்கு, நீங்க ஒண்ணு செய்யுங்க சார்னா எனக்கு யோசனை சொன்னான், உப்பு சேர்த்துக்காதீங்க. சரி, இது டாக்டர் சொன்னதுதான். எண்ணெயை ரொம்ப சேர்த்துக்காதீங்க, அது டாக்டர் சொன்னதுதான். டெய்லி வாக்கிங் போங்க, அது டாக்டர் சொன்னதுதான். இதெல்லாம் சொன்னார் அவரு. நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சொன்னேன், எங்க டாக்டர் சொன்ன மாதிரி அப்படியே சொல்றீங்களே, உங்களுக்கும் இதே மாதிரி ஆப்ரேஷன் ஆயிருக்கான்னு கேட்டேன். இதை கேட்டதுல ஏதாவது தப்பு இருக்குங்களா? அதுக்கு அந்த ஆள் சொன்னா, எனக்கு ஏன் ஆப்ரேஷன் ஆகுது, நான் என்ன ஊரான் சொத்தை கொள்ளையடிச்சேனா, பங்காளி துரோகம் பண்ணேனா, இப்ப எனக்கு ஆப்ரேஷன் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நான் பண்ணேன்னு அர்த்தம். அதாவது பேசுற போது அது என்னன்னு தெரியும். இந்த பாருங்க, ஒரு அம்மா சொல்லுது, நான் எனக்கு நல்ல நண்பன் ஒருத்தன் என்னை விட வயசு குறைச்சலா உள்ளவன் திடீர்னு இறந்து போயிட்டான், திடீர்னு இறந்துட்டான். நான் காலைல எழுந்த உடனே அந்த செய்தி வந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், போயிட்டான். வேகமா ஓடுறேன், ஓடி போய் அந்த வீட்டுக்கு போனா அவங்க அம்மா வெளில உட்காந்துருக்காங்க. அவனோட அம்மா இருக்காங்க, அவன் செத்து போயிட்டான். அம்மா என்ன இங்க வாடாப்பான்னு என்னை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு கொண்டு போய் அவன் கிடக்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு சொன்னாங்க, இவர் இருக்காரு நீ போயிட்டியடா அப்படின்னு. எனக்கு இப்ப அந்த அம்மாவுக்கு அவன் போனதுல வருத்தம் இல்லை, நான் இருக்கிறது தான் வருத்தமாகுது. இவர் இருக்காரு நீ போயிட்டியே அப்படின்னா, ஏமா நானும் போயிடவா? அல்ல, அந்த அம்மாவோட நோக்கம் அது அல்ல, பேச தெரியாம சொல்ற. அந்த அம்மாவோட நோக்கம் நிச்சயமா அது அல்ல, என் மேல ரொம்ப அன்பு உள்ளவங்க தான் பேச. அப்பவும் கூட நம்ம அதை என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா ரசிக்கிறோம். இந்த அம்மா எப்படி சொல்லுது, இதுக்கு என்ன அர்த்தம், அது தெரியாம அது சொல்லுதே அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க சுகி சிவத்தை பற்றி நிறைய சொன்னார் சார். சுகி சிவம் நானும் நல்ல நண்பர்கள். அவர் நடுவராக இருக்கிற போது நாங்கள் எல்லாம் வழக்காடு மன்றம் பட்டிமன்றம் எல்லாம் பேசுவோம். ஒரு வழக்காடு மன்றம் எவ்வளவு சுவையா இருக்கு பாருங்க.
ஒரு அம்மா எதிர் வழக்காடுது, நான் அதுக்கு பதில் சொல்லணும். அந்த அம்மா புனிதா ஏகாம்பரம்னு ஒரு நல்ல பேச்சாளர், நல்லா பேசுவாங்க, கடுமையாக பேசுவாங்க. ஆண் பெண் ரெண்டு குடும்பத்தை யார் சிறப்பாக, இது மாதிரி தான் ஒரு பிரச்சனை, அதை பேசுறாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆம்பளைங்கெல்லாம் அயோக்கியனுவா அப்படின்னு. சுகி சிவம் சொன்னார், ஏமா என்னையும் பொதுவாக நான் சொல்றேன் ஆம்பளைங்கெல்லாம் அயோக்கியனுவ தான், ஏமா அப்படி சொல்றீங்கன்னு கேட்டார். இங்க பாருங்களேன், ஒரு நாற்பது வயசுல பொண்டாட்டி செத்து போனா புருஷன் என்ன பண்றான்னு பாருங்க, உடனே வேற கல்யாணம் பண்ணிடுவான். அதே சமயத்தில் புருஷன் இறந்து போனா பொண்டாட்டி என்ன பண்றான்னு பாருங்க, அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்காக தவம் இருப்பா, வெளியில போகாதவ போவா, இது வரைக்கும் வேலையை பார்க்காதவ வேலை பார்த்து சம்பாதிப்பா, குடும்பத்துக்காக தன் உயிரையே விடுவா. இவன் உடனே வேற கல்யாணம் பண்ணிக்குவான். ஆ ஆம்பளைங்க அயோக்கியனா இல்லையான்னு கேட்க. இது வந்து கூட்டத்தில் உள்ளவங்க எல்லாரும் அந்த அம்மா சொல்றது சரிதானே அப்படின்னு நினைக்கிறாங்க. நானே சரிதானேன்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் பதில் சொல்லணுமா இல்லையா? அவர் சுகேசிமான் நடுவராக இருந்தவர் என்ன பண்ணாரு, என்ன ஐயா உட்காந்துட்டே இருக்கீங்க, பதில் சொல்லுங்க. அவங்க பேசிட்டுங்க, நான் அப்புறம் என்ன செய்யணும் எனக்கு தெரியல, பதில சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறார். நான் என்னடா சொல்றது, இதுக்கு நியாயமான பேச்சு தான் அந்த அம்மா பேசுறது, நம்ம என்ன பதில் சொல்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் அப்புறம் சொல்றேன் என்ன, இப்ப சொல்லுங்க ஐயான்ட்டார். வேடிக்கை பார்க்கிறாரு அவர். நான் என்ன பண்ணேன், இனிமே வேற ஒன்றும் முடியாது, இதுக்கு பதில் கிடையாது, வேற ஏதாவது செய்யலாம், ஒரு நகைச்சுவை ஏதாவது பண்ணி சமாளிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு நான் எழுந்திரிச்ச உடனே கேட்டேன், ஜவஹர்லால் நேரு செத்து போயிட்டார் தெரியுமான்னு கேட்டேன். யோ, அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்க என்ன? நான் கேட்கறதுக்கு நீதிபதி அவர்களே தயவு செய்து சொல்லுங்க, ஜவஹர்லால் நேரு இறந்து போயிட்டாரு. ஆமா இறந்து போயிட்டாரு. எப்ப இறந்தாருன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு நினைப்பு இல்லை. நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் இறந்து போனார், மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி. ஏன்னா நம்ம சொல்றோம், அது யாருக்கு தெரிய போகுது, நம்ம ஏதோ உருவமேன்னு நினைச்சு நான் இருபத்தி நாலாம் தேதி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னேன், மத்தியானம் ரெண்டு மணிக்கு இறந்தார். அது உண்மை, மத்தியானம் ரெண்டு மணிக்கு இறந்தார். சரி, அதுக்கு என்ன இப்ப அப்படின்னார். ரெண்டு மணிக்கு இறந்தார்ல சார். ஆமா. மூணு மணிக்கு ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணார்? குல்ஜாரிலால் நந்தான்னு ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்து பிரதமராக்குறார். அந்த பாடிக்கு பக்கத்திலே நிறுத்தி பிரதம மந்திரி ஆக்கினார். ஆமா ஆக்கினார். ஏன் சார், இவ்வளோ பெரிய மனுஷன் செத்து போயிருக்கார், நேரு நேருன்னு உலகமே பாராட்டின மனுஷன் இறந்து போய் கிடக்கிறார், பக்கத்திலேயே பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதுக்கு அந்த ஆளை கொண்டு வந்து வச்சு செய்யறீங்களே, அது என்ன நியாயம் அப்படின்னு.
அரசியல் சட்டம் என்னான்னு தெரியுமான்னு கேட்டார் சுகி சிவம். என்ன அப்படின்னு, ஒரு நாடு பிரதம மந்திரி இல்லாமல் இருக்கக்கூடாது, அதனால உடனே வேற ஒருத்தரை பதவி பிரமாணம் எடுத்துக்க சொல்றாங்க, தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் அவர் இருப்பார், அது மாதிரி தேர்ந்தெடுக்கிறாங்க. நான் சொன்னேன், நாடும் வீடும் வெவ்வேறு இல்லைங்க. நாடு எப்படி பிரதமர் இல்லாமல் இருக்கப்படாதோ அதே மாதிரி வீடு மனைவி இல்லாமல் இருக்கப்படாது. அப்படி அதான் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா உடனே வேற ஒரு குல்ஜாரிலால் நந்தா வந்தது மாதிரி ஒருத்தரை ஏற்பாடு பண்றாங்கன்னு சிரிக்கிறான் எல்லாரும். சிரிச்சுட்டான். உடனே கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். ஒரு இடைக்கால பிரதமர் மாதிரி ஒரு இடைக்கால. இது பதிலா அதுக்கு? இது பதில் இல்லை நான் சொன்னது. ஆனா ஒரு சமாளிச்சு ஒரு சிரிப்பை உண்டாக்கணும்னு அந்த அம்மாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. கோபமா பேசிக்கிட்டு இருந்த புனிதா ஏகாம்பரம் என்ன பண்ணாங்க, சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சமயத்தில் இப்படி என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இடையில இப்படிலாம் வந்துடும். வந்து அந்த நேரத்தில் ஒன்று சொல்லி நகைச்சுவை ரொம்ப உதவியா இருக்கும். உதவி. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இறந்து போனாரு, அவரு நடுவராக இருக்கிற போது ஒரு pattimandram பேசுறோம். நாங்க pattimandram பேசுறோம். அவருக்கு இந்த நகைச்சுவை நகைச்சுவையெல்லாம் பிடிக்காது, ஒழுங்கா கருத்து பேசணும். அவரு என்ன மட்டும் என்ன செய்வார்னா, யோ நீ நீ மாதிரி உன்ன மாதிரி நீ பேசியா, நீ ஏன் வேற மாதிரி பேசுறேன்பார். ஒரு pattimandram. Vallalar Ramalinga சாமியினுடைய கருத்துகள் பழமையா புதுமையான்னு. நான் புதுமைன்னு பேசுறேன், பழமைன்னு வேற ஒருத்தர் பேசுறார். நான் புதுமைன்னு பேச ஆரம்பிச்ச உடனே அந்த எதிர்கட்சிக்காரரை கூப்பிட்டு அவர் கேட்க சொல்றார், அடிகளார் இந்த மாதிரி கேள்வி கேளுங்கிறார். அவர் என்னை ஏச்சு ஒரு சந்தேகம்னு கேட்டார். என்ன என்ன நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல? கல்யாணம் பண்ணிருக்கேன். நீங்க பழைய முறையில கல்யாணம் பண்ணீங்களா புதிய முறையில கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்டார். ஐயர் ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணீங்களா சீர்திருத்த முறையில பண்ணீங்களாங்கிறதுக்கு புது முறையில பண்ணீங்களான்னு கேட்டார். நான் செஞ்சது பழைய முறையில தான் பண்ணேன், பழைய முறையில தான் செஞ்சேன்னு சொன்னேன். உடனே அடிகளார் சொன்னார், ராசுன்னு எதிர்கட்சிக்காரர் அவர்கிட்ட சொல்றார், ராசு உட்காருங்க. அவர் முந்தியெல்லாம் பழமையில ரொம்ப விருப்பமா இருந்தது, அதனால பழைய முறையில கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்பதானே புதுமையில விருப்பம் வந்து கட்சி பேச வந்திருக்கிறாரு, இதுக்காக இன்னொரு கல்யாணம் புதிய முறையில செஞ்சுக்குவாருன்னார். நான் என்ன பண்ணேன், நேரா ஓடி போய் குன்றக்குடி அடிகளார் காலை தொட்டு அப்படியே கண்ணில் ஒத்திக்கிட்டேன். என்னப்பா அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நல்லா சொல்லிட்டீங்க ஐயா, உடனே நான் பொண்ணு பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் என்ன. அவர் சொன்னார், நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்கள் விளையாட்டுக்கு சொல்கிற ஆளே இல்லை, உண்மையாக தான் சொல்லி. வீட்டுக்கு பொண்ணை என் பொண்டாட்டி கேட்பா, என்ன உனக்கு இந்த யோசனையை சொன்னது யாருன்னு கேட்பா. அடிகளார் தான் சொன்னார்னு சொல்லி அவர் அதுலேருந்து என்னை பார்த்தா உங்ககிட்ட விளையாட்டா சொன்ன கூட நீ என்னை மாட்டி விட்டுருவப்பா அப்படின்னு. ஒரு பெரிய pattimandram ஒரு இதெல்லாம் நடக்கிற போது, கருத்து மோதலாக இருக்கிற போது இடையில ஒரு நகைச்சுவை சொல்றீங்கன்னு வச்சுங்க, சந்தோஷமா இருக்கும். எங்க திருப்பத்தூர்ல நமசிவாயம்னு ஒரு ஐயா இருந்தாங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பெரியவங்க இப்பதான் சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன் தான் இறந்து போனாங்க. நகைச்சுவைன்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும், அப்படி பேசுவாங்க. நகைச்சுவையாக போட்டு அவ்வளோ அவங்க மாப்பிள்ளைகிட்டே நகைச்சுவை. அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கிறார், நான் அவர் வீட்டில் இருக்கிறேன். மறுநாள் நாங்கள் வெளியூர் பேச போகிறோம். ராத்திரி உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். மாப்பிள்ளை அங்கேருந்து வந்தார். மாமா காலையிலேருந்து வயிற்றால போகுது, நான் டாக்டரை போய் பார்த்துட்டு வரட்டுமா, மச்சானை அழைச்சிட்டு போகட்டுமான்னு கேட்குறார். அதுக்கு நமசிவாயம் என்ன சொன்னார், இந்த பாரு மாப்பிள்ளை, இதுக்கு போய் டாக்டரை பார்க்க வேண்டாம், இது நம்மகிட்ட மருந்து இருக்கு, நான் மாத்திரை தரேன், இதை போடுங்க சரியா போயிடும். மாத்திரை கொடுத்தார். அவர் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். மறுநாள் காலையில் நாங்கள் வெளியூர் புறப்படுறதுக்காக காரில் கிளம்புறதுக்கு போய் உட்கார்றோம். அப்போ மாப்பிள்ளை வழி அனுப்ப வந்தார். நமசிவாயம் என்ன கேட்குறாரு, மாப்பிள்ளை மாத்திரை சாப்பிட்டீங்களே எப்படி இருக்கு அப்படின்னார். அவர் சொன்னார், அரெஸ்ட் ஆயிட்டு மாமான்னார். அப்படித்தானே சொல்லுவாங்க, வயிற்றால போயிட்டு இருந்தது அரெஸ்ட் ஆயிட்டு மாமான்னார். அதுக்கு அவர் மாப்பிள்ளை கிட்ட சொல்றாரு, அதோட வச்சு எங்க ஜாமீன்ல விட்டுறாதீங்கன்னார். அரெஸ்ட் ஆயிட்டுன்னு அதோட வச்சுங்க ஜாமீன்ல விட்டுறாதீங்கன்னார். நாங்கள் எல்லாருமே சிரிச்சோம். அது எந்த நேரத்திலையும் நகைச்சுவை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். சில நேரங்களில் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா சில உண்மைகள் தெரியும், பார்த்துறீங்களா? நான் நாகூர்ல எங்க அப்பா ஜவுளி கடை வச்சிருந்தார். நான் அதுல ரொம்ப நாள் இருந்தேன். அங்க அப்பாவுக்கு துணையா கூட இருப்பேன். அப்புறமா வந்துட்டோன்னு வைங்களேன். அப்போ எங்க கடைக்கு எய்த்தாப்புல நாகூர்ல தர்கா, தர்காவுக்கு போறவங்க என்ன செய்வாங்க, ஃபாத்தியா ஓதுவாங்க. அங்க போய் நிறைய இந்துக்கள்லாம் போவாங்க அந்த தர்காவுக்கு. அப்போ சர்க்கரை சாம்பிராணி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. சாம்பிராணி கொட்டி போட்டுட்டு சர்க்கரையை ஃபாத்தியா ஓதி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எல்லாரும் பிரசாதமாக சாப்பிடுவாங்கன்னு மாதிரி. அந்த சர்க்கரை சாம்பிராணி விற்கிறதுக்குன்னு சின்ன சின்ன கடைகள் வச்சுக்கிட்டு ரொம்ப பேர் இருப்பாங்க. போறவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, வாங்க பாத்தியாவுக்கு சர்க்கரை சாம்பிராணி வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அதுல எங்க கடைக்கு எய்த்தாப்புல ஒருத்தர் இருந்தார்.
அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருத்தனை விடமாட்டார். நிறைய வியாபாரம் அவர் பண்ணுவார். மற்ற கடைகள் எல்லாம் குறைச்சலா இருக்கும், இவர் கடையில் மட்டும் வியாபாரம் ஜாஸ்தியா இருக்கும். என்னடா இவர் செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் ரெண்டு பேர் ஏதாவது வாங்கிட்டே இருப்பாங்க, கூட்டமாக இருக்கும். என்ன பண்றாரு இந்த ஆளு அப்படின்னு பார்த்தா போறவனெல்லாம் ஊர் சொல்லி கூப்பிடுவாருங்க. திருச்சி என்ன வாங்க அம்மார். அவன் திருச்சிக்காரனா இருப்பான். எப்படி நம்மளை இவர் திருச்சின்னு கண்டுபிடிச்சாரு அப்படின்ட்டு அங்கேருந்து வந்து என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு? உங்களை தெரியாத அண்ணே, என்ன நீங்க உலகத்துக்கே தெரியுமா உங்களை திருச்சின்னு, நீங்க வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டு அதை கொடுத்துருவான். வியாபாரத்தை பண்ணிடுவார். திருத்துறைப்பூண்டி என்ன வாங்க, தஞ்சாவூர் என்ன வாங்க. ஒரு நாள் நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நான் அப்போல்லாம் எஸ்எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எப்படிண்ணே நீங்கள் இவ்வளவு கரெக்டாக எல்லாரையும் ஊர் சொல்லி கூப்பிடுறீங்கன்னு. ஏண்டா நீ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறியே, இது கண்டுபிடிக்க உனக்கு தெரியல பற்றியா, அறிவு இல்லை பாரு அப்படின்னாரு. நான் நாலாவது தான் படித்தேன், நீ எஸ்எஸ்எல்சி படிக்கிறேங்கிற அறிவு இல்லை பாருண்ணா, என்னம்மா கண்டுபிடிக்கிறீங்க என்ன? எல்லா பையனும் கையில் ஒரு பைய வச்சுருக்காங்கடா, மஞ்சள் பைய ஒன்று கொண்டு போவான், அதில் ஊர் இருக்கும்ல, அதை முதல்ல அங்கே வரும்போதே படிச்சுக்கணும். கிட்ட வரும்போது திருச்சி என்ன வாங்கினா எப்படா அவன் திருச்சியாக இருப்பான் இல்லை பக்கத்து ஊராக இருப்பான், அங்கே வந்துடுவான். அடே நம்ம ஊர் தெரியுதேன்னு கிட்ட வருவான், வியாபாரத்தை பண்ணி விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு. ஒருத்தனுடைய நுணுக்கமான அறிவை நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அது செய்கிறதுல நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி, ஒரு அற்புதமான விஷயம். இவைகள் எல்லாவற்றையும் நாம் ஒருத்தர் நகைச்சுவையாக பேசுகிற பொழுது அவைகளில் நாம் கண்டுபிடிக்க முடிகிறது. நம்ம நிறைய சொன்னது முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. மனிதர்களில் சில பேருக்கு குணம் பரம்பரை குணம்னு ஒன்று இருக்கு. பரம்பரை குணம் இருக்குல்லங்கய்யா. இப்போ எனக்கு யாராவது துண்டு போடுறாங்கல்ல, எல்லாரும் துண்டு போட்டால் அப்படி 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 கசக்கி போட்டுருவாங்க. கசக்கி எடுத்து உள்ள பையில வைப்பாங்க. நான் மடித்தேன்னா மறுபடியும் கடையில் கொண்டு வைக்கிற மாதிரி மடிப்பேன். ஏன்னா நான் ஜவுளி கடையில் இருந்தவன், எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. பக்கத்தில் உள்ள ஆள்லாம், யோ நீ எப்படியா இப்படி மடிக்கிற அப்படிமா. எல்லாம் க ஜவுளி கடையில் இருந்த பழக்கம் ஐயா, மடிக்கிறது அப்படி மடிக்கணும் அப்படின்னு. மடித்து நீ என்ன பண்ணுவேன்? நான் கொண்டு வீட்டில் வைப்பேன், எவனாவது விலைக்கு கேட்டால் கொடுத்துருவேன். பெரும்பாலும் எவனும் கேட்க மாட்டான் அப்படின்னு. இந்த அதுலேயும் இந்த ஜரிகை இந்த பல பலன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், பட்டு மாதிரி, அதை போட்டால் இன்னொருத்தருக்கு போத்தை தான் வச்சுக்கலாமே தவிர அது வேற எதுக்குமே உதவாது. தலை தோட்ட கூட முடியாது, தலை தோட்டிய கூட அது முடியாது. அந்த மாதிரிலாம் சில சமயத்தில் கொடுப்பாங்க. நாம் என்ன செய்யலாம், வாங்கி கொண்டு போய் வச்சிருந்து நல்லா மடித்து வச்சுருந்தோம்னா இன்னொருத்தருக்கு எடுத்து போத்தி விட்டுலாம் புதுசு மாதிரி. நாங்கள் போர்த்தும் போதே நான் கேட்டுருவேன், இது என்ன மூணாவது கையா நாலாவது கையா எத்தனாவது கையின்னு கேட்கறது, எத்தனாவது தோல் அப்படின்னு சொல்லி கேட்கறது. அந்த மாதிரி இருக்கும். அது எப்படி நான் மடித்தேன் அப்படின்னா பரம்பரை குணம். இப்போ அந்த ஒரு பழைய கதை இருக்குது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கதை. ஐயா, ரைட் ரைட். ரொம்ப நேரம் பேசுங்கிறாரு, அதான் எழுதி கொடுக்குறாரு. ரொம்ப நேரம் பேசினா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். நான் சொல்ல ஆரம்பித்த கதை கொஞ்சம் நேரம்தான் ஆகும். அது அடுத்த தடவை வரும்போது சொல்லிடுவேன். இப்போதைக்கு அது வேண்டாம். இப்போ வந்து என்ன செய்யலாம், ரொம்ப நேரம் பேசுங்கன்னு இவர் சொல்கிறத நம்பி நான் பேச ஆரம்பித்தா என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியும். அமெரிக்காவில் நடந்த மாதிரி நடந்துடும். அமெரிக்காவில் ஒருத்தன் பேச ஆரம்பித்தான். காலையில் பத்து மணிக்கு பேச ஆரம்பித்தான். மத்தியானம் ஒரு மணி ஆயிட்டு. எவ்வளோ நேரம் ஆயிருக்கு? மூணு மணி நேரம் ஆயிருக்கு. அப்புறம் சொன்னான், இனிமேல் விஷயத்துக்கு வருவோம்னா. அவன் அவனும் பயந்துட்டான். விஷயம் இல்லாமலே மூணு மணி நேரம் பேசியிருக்கான். அப்போ இவன் விஷயத்தை எவ்வளவு நேரம் பேசுவான் அப்படின்னு விட்டு பயந்துட்டான். அங்கெல்லாம் வந்து சாதாரண பொறுமையாக இருக்க மாட்டாங்க. விறுவிறுன்னு மேடையில் ஏறி வந்தான். பேண்ட்டு பாக்கெட்டில் கையை விட்டு எடுக்கிறான். இவ்வளோ பெருசு ஒரு துப்பாக்கி மேஜை மேலே வச்சுட்டான். பேசுகிறவனை அப்படி பார்த்தான். பேசுகிறவனுக்கு கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாரு, வேணா சொல்லு, நான் பேச்சை நிறுத்திடுறேன், அதுக்காக துப்பாக்கியெல்லாம் காட்டாத, நீ பேசுப்பான்ட்டான். நீ பேசியா, இப்போதானே விஷயத்துக்கு வந்திருக்கிற, விஷயத்தை பேசு அப்படின்னு. யோ துப்பாக்கிய உன்னை சுட மாட்டேன் பேசு, அப்புறம் எதுக்கு அதை வச்சிருக்கேன்னா, உன்னை ஒரு பேச்சாளர்னு ஒரு ஆள் கூப்பிட்டு வந்தார் பாரு, அவரு எங்கே இருக்காருன்னு தேடுறேன்னா. என்னை கூப்பிட்டு வந்தவர் எங்கள் ஐயா காளிதாசெல்லாம் சேர்ந்தா கூப்பிட்டு வந்தாங்க. நம்மளால அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதால் இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.